Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் ஊடகவியலாளர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் பன்னீர் பெருமாள் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நமது தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு வேர்ல்டு சாம்பியனாக ஒரு செஸ் விளையாட்டு வீரர் குகேஷ் என்ற ஒரு இளைஞர், நமக்கெல்லாம் தம்பி, ரொம்ப சின்ன பையன். அவருடைய ஃபோட்டோவை போட்டு அவருடைய வெற்றி பெற்றதா பார்க்கும்போது ஒவ்வொரு தமிழருக்கும் பெருமையாக இருக்குது. நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தன் இப்படி பெற்றிருக்கிறாங்க, முதலமைச்சர் பெருமையாக அதை உச்சி முகர்ந்து பாராட்டுகிறார். இதை யாரும் விமர்சனமாக எல்லாரும் கொண்டாடுறாங்க. நம்ம ஊர்க்காரன்டா, நம்ம சென்னைக்காரன், நம்ம தமிழ்நாட்டுக்காரன் அப்படின்னு ஒரு பக்கம் பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் திடீர்னு ஒரு செய்தி, அவர் பெறப்போகின்ற அந்த தொகை 11 கோடி பெறாருன்னா அதில் கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய் கிட்ட வரி கட்ட வேண்டிய சூழல் இருக்குது. ஏன்னா இப்போ டேக்ஸ் சிஸ்டம் அப்படி தானே இருக்குது.
ஆமாம்.
செஸ்ன்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க, ஜிஎஸ்டி ஒவ்வொரு போது வந்து அது ஒன்றிய அரசுக்கு தான் எல்லாம் போயிட்டு மீதம் வரணுங்கிற மாதிரியான இருக்கிற இந்த வரி அமைப்பு முறைகளில் அவர் 6 கோடி ரூபா கட்ட வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கு. அப்போ இந்த இப்படி ஒரு சிஸ்டம் வந்துச்சுன்னா இனி சாதாரண வீடுகளில் ஒரு நடுத்தர வர்க்க வீடுகள்ல இருந்து போகிற பையன் பரிசே கிடைச்சாலும் முதல் நீ டோக்கன் அட்வான்ஸ் கட்டி தான் கிடைக்கணுங்கிற மாதிரியான ஒரு சூழல் வரும்போது ஒரு அச்சத்தை தரும். முதல் இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? எல்லாரும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை டேக் பண்ணி இதை கேட்டுட்டு இருக்காங்க. What is this, இப்படி பண்றீங்க, அந்த பையன் 6 கோடி ரூபாய்க்கு எங்கே போவான், ஒரு ஜெயிச்சிருக்கான், இந்தியாவின் அடையாளமாக இருக்கிறான், நீங்கள் 6 கோடி ரூபாய் டேக்ஸ் கேட்டிருக்கீங்களே அப்படின்னு பண்றாங்க. நம்ம எப்படி பார்க்கறது?
இல்லை, இப்போ இந்த குகேஷ் அவருடைய விஷயம் நம்ம எடுத்து பார்க்குறப்ப அவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கே ஒரு பெரிய போராட்டத்தை சந்திச்சிருக்காரு. அவங்க அப்பா சமீபத்தில் கொடுத்த பேட்டிகள்லாம் செஸ்ஸுங்கிறது ரொம்ப அதிகமாக செலவாகக்கூடிய ஒரு விளையாட்டாக இருக்குது. அது ஆரம்ப கட்டத்தில் போகிறப்ப ரொம்ப சாதாரணமாக வெற்றி பெறலாம். உலக அளவில் நம்ம ஒவ்வொரு கட்டத்துக்கும் போக போக அதுக்கேற்ற ட்ரைனிங்லாம் எடுக்கிறதுக்கு பெரிய அளவில் செலவாகும். நாங்கள் பல நாள் வந்து ஏர்போர்ட்டில் படுத்து தூங்கிட்டு போய் விளையாடலாம் செஞ்சுருக்கோம். அவனை படுக்க வச்சு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்லாம் பேட்டி கொடுத்துருக்காரு. இப்படியான பின்னணிக்குள்ளே இருந்து தான் அந்த குகேஷ் வர்றார். அப்படி வரக்கூடிய அவர் வந்து வெற்றி பெறாரு, எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு பார்க்கும்போது வரி அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயமா வந்து நிற்கிது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு இந்த உலக செஸ் சாம்பியனை வெற்றி பெற்றதுல ஒரு 11.5 கோடி ரூபாய் கிடைக்கும். இந்த தொடர்லேயே அவர் பெற்ற மற்ற வெற்றிகள் அது எல்லாத்தையும் சேர்த்து அவருக்கு ஒரு 17 கோடி ரூபாய் பரிசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இவங்க இந்த செஸ்ஸு சர்ச்சார்ஜ் இப்படி இதுக்கு போடக்கூடிய வரிகளெல்லாம் சேர்த்து பார்க்குறப்ப இந்த 11.5 கோடி ரூபாயில் 4.5 கோடி ரூபாயும், மீதி மற்ற இதில் வெற்றி பெற்றதில் ஒரு 1.5 கோடி ரூபாய், 6 கோடி ரூபாய்க்கு மேலே அவர் வரியே கட்ட வேண்டியது இருக்குது. இந்த இடம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஒரு பாதிக்கு மேலே, கிட்டத்தட்ட பாதிக்கு பாதியான பணத்தை வந்து அவர் வரி கட்ட போறாரு அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி ஒரு கார் உடைய விலையில எவ்வளவு வரியா பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப கார் விலை அடிப்படை விலையை விட அது பல மடங்கு அதிகமாக இருந்ததை சோசியல் மீடியாக்கள்ல பார்த்தோம். இப்போ ஒரு விளையாட்டு வீரர் ஒரு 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 மிடில் கிளாஸ்ல இருந்து வளர்ந்து வரக்கூடிய ஒருத்தருக்கு வெற்றி பெறாருன்னா அவருக்கான எந்த பாராட்டுகளையும் எந்த ஊக்குவிப்புகளையும் ஒன்றிய அரசாங்கம் பண்ணலை. இப்ப இவருக்கே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குகேஷுக்கே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தின பல்வேறு செஸ் போட்டிகள்ல அவர் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றதுல அவருக்கு அவருடைய புள்ளிகள் உயர்ந்துதான் அவர் இந்த உலக செஸ் சாம்பியனுக்கு போயிருக்காரு. இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தின இந்த செஸ் விளையாட்டு போட்டிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கு. இப்ப பல வீரர்கள் வந்து தமிழ்நாட்டுல இந்த ஒரு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை ஒன்று வச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு. இந்த பயண செலவுகள் இதுக்கெல்லாம் போகிறதுக்கு கஷ்டப்படக்கூடிய இவங்க வந்து விளையாட்டு வீரர்கள் வந்து அதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய பயண செலவுக்கான ஒரு நிதி கொடுப்பாங்க. அந்த சமீபத்தில்
அதாவது இது மாநில அரசு ஏற்பாடு பண்ணி தந்திருக்கு. அதாவது இந்த அரசு பர்டிகுலரா
மாநில அரசு இந்த அரசு வந்த பிறகு பல வகைகளில் இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு மாதிரியான நிதிகளை எல்லாம் வாங்கி அந்த அறக்கட்டளை உருவாக்கி விளையாட்டு வீரர்களுக்கு உதவணும்னு உதவுறாங்க. இந்த கேரம் வெற்றி பெற்று வந்த அந்த வீராங்கனைக்கு கூட அவங்க அப்பா பேட்டி கொடுத்துருக்காரு, நாங்கள் அப்ளிகேஷன் பண்ணி 1.5 நாளில் வந்து கூப்பிட்டு எங்களுக்கு 1.5 லட்ச ரூபாய் செலவாகும், இவங்க கொடுக்கறது போக மீதி நம்ம கடன் வாங்கிக்கலாம்னு நினைச்சோம், ஆனால் 1.5 லட்சம் ரூபாய்க்கு எல்லாருக்குமே செக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க
இது மாநில அரசு நம்ம மாநிலத்திலிருந்து போகின்ற வீரர்களுக்கு, அதாவது மாநிலம் கடந்து தேசம் கடந்து போகின்ற வீரர்களுக்கு இந்த மாநில அரசு செய்யக்கூடிய பெனிஃபிட்டை சொல்றீங்க.
வீரர்களுக்கு பெனிஃபிட். ஆமா, அந்த அளவுக்கு இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் வெற்றி பெற்று வரக்கூடியவர்களுடைய பரிசு தொகைக்கு வரி போடுற வேலையை ஒன்றிய அரசாங்கம் பார்க்குது. ஆனா பிசிசிஐக்கு வந்து அது ஒரு தனியார் அமைப்பு, அது ஆயிரக்கணக்கான கோடிகள்ல வணிகம் நடத்துது. அவங்களுக்கு வரி போட்டீங்க அப்படின்னா அது நாட்டுக்குமே நல்லது, பெரிய அளவுல தொகைகள் வரும் ஒவ்வொரு போட்டிகளையும். ஆனா அவங்களுக்கு வரி விலக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரியான வீரர்களுக்கு வரி போடுறதுங்க இது ஒரு தேசத்தின் பெருமை தானே. தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் உலக சாம்பியன் வின் பண்ணியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட 13 ரவுண்டுக்குள்ள அது டிராவாவே போகுது, அவ்வளவு காம்படிஷனான போட்டி. அதுல அவர் கடைசி நேரத்துல வெற்றி பெறாரு. அப்படி ஒரு தேச பெருமிதம், தேச ஒற்றுமையெல்லாம் பேசக்கூடியவங்க, இந்தியாவுடைய பெருமை பேசக்கூடியவங்க, இதுக்கு முன்னாடியே இந்த விவாதம் வர்றதுக்கு முன்னாடியே அவருக்கு வரி விலக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும். அப்படி எதுவுமே இப்ப வரைக்கும் சொல்லலை. அப்போ ஏற்கனவே பார்த்தா பல இடங்கள்ல விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் போராடினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சியா பார்க்குறப்ப இது நாட்டுக்கே நீங்க பெருமை சேர்த்து கொடுக்கலாம், ஆனா உங்ககிட்ட இருந்து வரி வாங்குறதுல தான் நாங்க குறியா இருப்போம் அப்படிங்கிறத இவங்க கிளியரா இருக்கிறாங்க. எப்படி இந்தியாவுல பணக்காரர்களுக்கான அந்த வெல்த் டேக்ஸை குறைச்சி தள்ளுபடி பண்ணி லட்சக்கணக்கான கோடிகளை அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு சாதாரண மக்களுக்கு ஜிஎஸ்டி போட்டு சுரண்டுறாங்களோ, அதே மாதிரி பிசிசிஐ மாதிரியான ஆயிரக்கணக்கான கோடிகள் வருமானம் வரக்கூடிய அமைப்புகளுக்கெல்லாம் தள்ளுபடியை கொடுத்துட்டு முதல் தலைமுறையில முட்டி மோதி பல்வேறு வகைகளில் உதவிகளை பெற்று போராடி வெற்றி பெற்று வரக்கூடிய இந்த மாதிரியான வீரர்களுக்கு வரிகளை போட்டு சுரண்டுறாங்க.
பிசிசிஐ மீதெல்லாம் ஏகப்பட்ட முறைகேடுகள்லாம் விமர்சனமா வந்தது இல்லை.
ஆமா, பிசிசிஐக்கு வந்து காலங்காலமாவே அது மேல முறைகேடுகள் இருக்குது. அதுல ஆள் தேர்வு செய்யறதுல ஜாதி பாகுபாடு இருக்கிறதுல இருந்து, அதுல அவங்க அந்த சூதாட்டத்துல நிர்வாகிகளை பங்கெடுக்கிறதுல இருந்து, அதானி பையன் அதுக்கு வந்து பொறுப்பாளரா தலைவரா வருகிற பொழுது அது கிட்டத்தட்ட ஆசியாவில் உள்ள எல்லா கிரிக்கெட் எல்லா நாடுகளுடைய கிரிக்கெட் கவுன்சிலும் கண்ட்ரோல் பண்ணி இடத்துக்கு அது போகுது அப்படின்னு இலங்கையிலிருந்து ரணதுங்கா பேட்டி கொடுத்தாரு. இப்போ பல இடங்கள்ல அந்த பிரச்சனைகள் வந்துச்சு. அப்போ பல வகைகள்ல வந்து முறைகேடுகள், சூதாட்டம் இப்படி நடக்கக்கூடிய பிசிசிஐக்கு இவங்க வந்து தள்ளுபடி கொடுக்குறாங்க. இந்த இவங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் வரி போடுறாங்க. அப்போ பிசிசிஐ மீது ஏற்கனவே இந்த சூதாட்டம், முறைகேடு, பெட்டிங்கு இப்படி பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. பிசிசிஐ தலைவராக அதானி பையன் வந்த பிறகு மற்ற நாடுகளோட கிரிக்கெட் டீமையும் சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணி அதுல சூதாடுற வேலையெல்லாம் கூட அவங்க பாக்குறாங்க. இன்னைக்கு அப்படி பல வகைகள்ல குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய அந்த விளையாட்டை வந்து நீங்க வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமா பண்றீங்க. ஆனா இந்த மாதிரி முயற்சி, தன்னுடைய முயற்சிகளை போராடி வெற்றி பெறக்கூடியவங்களுக்கு அதுக்கு நேர் எதிரான நிலைப்பாடுகளை எடுக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு இதுல தெரியுது.
இல்லை, இப்போ பொதுவாக வந்து இவர்களுக்கு, அதாவது பணம் கொடுத்திருப்பவர்களுக்கு எந்த வரியும் இல்லாமல் அவர்களுக்கு நீங்கள் தள்ளுபடி செய்றீங்க. இது பெருநிறுவனங்களுக்கு வங்கிகள்ல இருந்து கடன்களை தள்ளுபடி செய்யறது, இந்த மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வருது. இப்போ இந்த விஷயத்துல ஒரு தேசத்தின் சார்பா உலகளவில் நமது தேசத்தின் அடையாளமாக முகமாக குகேஷ் மாறி இருக்கிறார். இவருக்கு வரி சலுகை செய்வதில் ஒன்றிய அரசுக்கு ஏதேனும் நிர்வாக சிக்கல், நடைமுறை சிக்கல், இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய முன்மாதிரி சிக்கல்கள் எதுவும் இருக்கா?
இல்லை, இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவங்க வந்து அப்படியான சிக்கல்கள் இருந்தாலே இப்ப இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தின்படி தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்குன்னு இவங்களுக்கு ஒரு முறை இருக்கு. அந்த முறையவே வந்து அதுல சிஜேஐ, இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி அதுல இருந்து நீக்கிட்டு நானும் மோடியும் சேர்ந்து பண்ணுவோம், மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து பண்ணுவோம்னு சட்ட திருத்தமே கொண்டு வர்ற அளவுக்கு அதிகாரம் பொருந்தவங்களா இருக்காங்க. அப்ப அரசியலமைப்பு சட்டத்துல இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய அதிகாரத்தை இவங்களால பறிக்க முடியுது தேர்தல் ஆணையத்துடைய நியமனத்துல. ஒரு சாதாரணமான விளையாட்டு வீரருக்கு ஒரு வரி விலக்கு கொடுக்கறதுல இவங்களுக்கு என்ன சிக்கல் வந்துட போகுது? ரெண்டு இடங்கள்ல தானே சிக்கல் வரணும். ஒண்ணு பாராளுமன்றத்துல வரணும், இல்லைன்னா நீதிமன்றத்துல வரணும். பாராளுமன்றத்துல வந்து எந்த எதிர்கட்சியும் குகேஷுக்கு வரி விலக்குனா அவங்க என்ன சொல்லுவாங்க, அதிகபட்சம் கூடுதலா இதே போல் தேசத்துக்காக விளையாடி வெற்றி பெற்று வரக்கூடிய பெருமை சேர்க்கிறவங்க எல்லாருக்கும் வரி விலக்கு கொடுங்கன்னு கேட்பாங்க.
இப்படிதான் கேட்க போறாங்க.
அது இதை தாண்டி இதை யாரும் இங்க எதிர்க்க போறது கிடையாது. நீதிமன்றத்துல அப்படி இதே மாதிரி எந்த சிக்கல் வந்தாலும் உங்களால அதுல வெற்றி பெற முடியுங்கிறத உங்களுடைய எல்லா வகையிலான வழக்குகளும் நமக்கு காட்டுது. அப்போ இதுல மனசுதான் இல்லை. இப்போ மனசு இல்லை அப்படிங்கிறது தான் இது. ஒருவேளை இவர் வந்து வட இந்தியாவுல உத்தரப்பிரதேச பீகார்ல பிறந்திருந்தா கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி. ஏன்னா அங்கெல்லாம் பிறந்த மல்யுத்த வீராங்கனைகள் தானே போராடினாங்க. அதுலயுமே ஒரு வழக்கு தானே பதிவு பண்ணணும், ஒருத்தரை பதவி நீக்கம் தானே செய்யணும். ஆனா இவங்க மனசு வைக்கல. அப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு யாராக பிறந்திருக்கிறார்
இல்ல, வட இந்தியாவிலும் அவர் யாராக பிறக்கிறாருங்கிறது முக்கியம். நீங்க உடனே நார்த் இந்தியன்ல உள்ள எல்லாருக்கும் அவங்க செஞ்சிருவாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்கல.
அவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அங்க ஹரியானால எந்த மாதிரியான பின்னணியில் உள்ளவர்கள் உடல் வலிமை கொண்ட விளையாட்டை விளையாடுவாங்கன்னு இருக்குல்ல.
ஆமா
அந்த மல்யுத்த வீராங்கனைகள்லாம் ஏன் அந்த குறிப்பிட்ட மாநிலத்துக்கு வர்றாங்கன்னா அதுக்கு ஒரு அரசியல் இருக்கு, அவங்களுடைய சமூக பின்னணி, அந்த நிலம் சார்ந்த அரசியல்லாம் இருக்குல்ல.
ஆமா ஆமா, கொடுக்க மாட்டாங்க.
நார்த் இந்தியனா எல்லாரும் கொடுத்துருவாங்களா?
அப்ப அந்த சிக்கல் இதுல இருக்கு.
அந்த மாதிரி தானே.
அடிப்படையில இந்த அரசாங்கத்துடைய இந்த வரி சிஸ்டம் இருக்குல்ல, இது வந்து மக்களை இப்ப கசக்கி புளியுது. இப்ப நம்ம அன்னபூர்ணா ஓனர் கொடுத்த பேட்டியா இருக்கலாம், அந்த காருக்கு போடக்கூடிய டேக்ஸ் அந்த பேட்டர்ன் பாதிக்கு மேல வரியா இருக்குது, குகேஷ்க்கு கொடுக்குற வரியா இருக்குது. சூப்பர் சிங்கர்ல பாட்டு பாடி பிரபலமானாங்க அருணான்னு ஒருத்தங்க. அவங்க பேட்டிகள்லாம் நிறைய வைரல் ஆகுச்சு. அவங்க வந்து நல்லா பாட்டு பாடுவாங்க, நாங்கள் வந்து கோயில்களில் பாட்டு பாடுவோம், நாங்கள் பாடுறப்ப நல்லா பாடுறீங்கன்னு கேட்டுட்டு நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அவங்க மேடையில் அழுத வீடியோக்கள்லாம் வைரல் ஆகுச்சுல. அவங்களுக்கு பரிசா ஒரு வீடு கிடைக்குது. அவங்க ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரணமான பின்னணியிலிருந்து வரக்கூடியவங்க, சாதி அடிப்படையில பிற்படுத்தப்பட்ட, அதாவது நான் பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்குது. அதுக்கு 15 லட்சம் ரூபாய்க்கு மேல வரி கட்டணும். ஒரு வீடு கிடைக்குது, 15 லட்சம் ரூபாய்க்கு மேல வரி கட்டணும் அப்படிங்கிறதுனால அந்த 15 லட்சம் ரூபாய் எங்ககிட்ட இல்லைங்கிறதுனால அந்த வீட்டை நாங்கள் இன்னும் வாங்கலை அப்படின்னு அவங்க சிரிச்சுக்கிட்டே ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. கவர்மெண்டோடைய ரூல்ஸ் இப்படிலாம் இருக்குது, அது அவங்க ரூல்ஸு, எங்ககிட்ட அந்த பணம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த அதாவது நீங்க உங்களுடைய திறமைகளை நிரூபிச்சு பரிசுகளை வெற்றி பெறலாம், அங்கீகாரங்களை பெறலாம். ஆனா இந்த ஆட்சி அதிகாரத்துடைய வரி சுரண்டல்ல இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறது குகேஷ்ல ஆரம்பிச்சு அருணாவில இருந்து இப்படி இப்ப பலரும் வந்து வரி கட்ட முடியாம இப்ப பாராளுமன்றத்துல நம்ம தமிழ்நாட்டு எம்பிக்கள்லாம் இப்ப கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குல்ல, அதுக்கு ஜிஎஸ்டி போடாதீங்கன்னு கேட்கறாங்க. ஒருத்தர் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எதுக்கு போடுவான்? அவன் வாழ்க்கையில ஏதோ ஒரு விபத்தோ ஏதோ ஒரு சிக்கலோ வந்துச்சுன்னா அதுல இருந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வருமானத்திலிருந்து ஒரு பகுதியை ஒதுக்கி போடுறாங்க. அதுக்கு 18% ஜிஎஸ்டி. அப்போ இந்த வரி சுரண்டல்கள் இந்த நாட்டுல நடந்துகிட்டே இருக்கு. அது இந்த குகேஷ் மாதிரியான இடங்கள்ல அது வெளிப்படும் போது அது விவாதமா மாறுது அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
சரி, நம்ம ஒன்றிய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் இது மாதிரி விமர்சனங்களை பத்தி கவலைப்பட மாட்டாரா? அவருக்கு வந்து வெற்றி பெற்றவர் ஒரு இந்தியர், ஒரு இந்தியாவின் பெருமைங்கிற அந்த தேசத்தின் பெருமையை அதை பார்க்க மாட்டாங்களா? தேசபக்தியோட அதை பார்க்க மாட்டாங்களா?
இல்லை, இவங்க தேசபக்தி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம ஒலிம்பிக்லேயே பார்த்தோம். இவங்களை எதிர்த்து பேசின வீராங்கனைக்கு கடைசி நேரத்துல என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ அந்த இவங்களுக்கு தேசபக்தி அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒண்ணுமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கடவுள் பக்தி கூட கிடையாது. எல்லாமே இவங்களுக்கு அரசியல் தானே. இவங்க ஞானவாபியில வட இந்தியாவுல மசூதிகளுக்கு கீழெல்லாம் கோயிலை தேடுறாங்க. ஆனா அரிட்டாப்பட்டியில அங்க ஒரு குடவரை கோயில் இருக்கு, ஒரு தொன்மையான கோயில். அந்த கோயிலை டங்ஷனுக்கு
அது சமண கோயில்ல, சமண படுகையில இவங்க எப்படி ஏத்துக்குவாங்க?
இல்ல சிவன் கோயில் அது. சமணப்படுகை அரிட்டாப்பட்டி ஊரோட என்ட்ரன்ஸ்ல ஒரு சமண சிற்பமும் கல்வெட்டும் இருக்கும். உள்ள வந்து ரைட்ல போனா அது குடவரை கோயில், சிவன் கோயில். இந்த பக்கம் முருகன், இந்த பக்கம் பிள்ளையாரெல்லாம் இருப்பாரு. அந்த கோயில வந்து ஸ்டெர்லைட் கொடுக்குறாங்க. அப்போ கடவுள் மசூதிக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும் கடவுளே மசூதிக்கு கீழே இருந்தாதான் மதிப்பு. அவரு பாரம்பரியமா ஒரு குடைவரை கோயிலா ஒரு மலையில இருந்தா மதிக்க மாட்டாங்க. அதுதான் இவங்களுடைய ஹிஸ்டரி. அதே மாதிரிதான் இவங்களுக்கு தேசபக்தி, தேச ஒற்று எல்லாமே இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அரசியலுக்கு, RSSக்கு, இவங்களுக்கு உதவக்கூடிய பெரும் முதலாளிகளுக்கு
ஸ்டெர்லைட்டா முருகனானா ஸ்டெர்லைட்டுக்கு தான் முதல்ல.
ஸ்டெர்லைட்டு தான் அதெல்லாம் அங்கே எதுவுமே எடுபடாது.
இந்து தமிழ் கடவுள், இந்து கடவுள்லாம் அங்க வரமாட்டாங்க.
அப்போ இவங்களுடைய கடவுள் நம்பிக்கை, தேசபக்தி, இது எல்லாமே இதுதான். அந்த இதைத்தான் நம்ம ஒலிம்பிக்லையும் பார்த்தோம், குகேஷ் விஷயத்துலையும் பார்க்குறோம், அரிட்டாப்பட்டிலையும் பார்க்குறோம். அப்போ இந்த இடங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு அவங்களுடைய அரசியல். அது இன்னைக்கு வெளிப்படுது. சாதாரணமாக மக்கள் வந்து கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கிறதுனால இப்போ ஒரு மிகப்பெரிய அளவில் வெள்ளம் போச்சு போன வருஷம் தூத்துக்குடியில. அவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களாம் மக்கள் தானே, அவங்கெல்லாம் இந்துக்கள் தான். கோயிலில் வந்து கோயில் பூசாரிக்கு சம்பளம் பத்தல, 3000 ரூபா கொடுக்குறாங்க. அந்த ஊரே அழிஞ்சு கிடக்குது. ஒரு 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 2 லட்சம் வாழை அழிஞ்சு கிடக்குது, கம்மாலாம் உடஞ்சு கிடக்குது. வந்து கோயில் பூசாரிக்கு சம்பளம் கம்மி அப்படின்னு பேசினவங்க தான் நம்ம நிர்மலா சீதாராமன். அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அது அரசு
இல்ல இல்ல, தட்சணை தட்டுல போடுங்க, உண்டியல்ல போட்டுறாதீங்க.
உண்டியல்ல போட்டுறாங்க, வீட்டுக்கு போனோம் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு அங்க வந்து பேசுனாங்க.
அவர் வீட்டுக்கு போகணும், பூசாரி வீட்டுக்கு பணம் போகணும். நீ கவர்மெண்ட்டுக்கோ உண்டியலுக்கோ போட்டுறாதன்னு.
அப்போ அங்க சுத்தி இருக்கக்கூடிய பக்தர்கள் அவன் கையில காசு இருந்தாதான் முதல்ல வருவான். அவனுக்கு கம்மாவை தூர்வாரி இதுக்கெல்லாம் நிவாரணம் கொடுத்தாதான் அவன் கோயிலுக்கே வர போறான். இந்த இடம் தான் இவங்களுடைய அரசியலுக்கான இடம். இவங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள், தேசம் எல்லாமே இவங்களுக்கு மக்களை மூளை செலவு செய்யறதுக்கான கருவிகளே தவிர அடிப்படையில் இவங்களுக்கு அது மீதான எந்த அக்கறையும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை.
சரி, இப்ப இந்த பையனுடைய பின்னணியும் ரொம்ப சாதாரண பின்னணி தான். அவங்க நீங்க சொன்னீங்க ஏர்போர்ட், ஒரு ஏர்போர்ட்ல படுத்திருக்கிறாங்க, நடுத்தர வர்க்கம் தான்.
ஒரு மிடில் கிளாஸ். ஆமா ஆமா,
ஒரு செஸ்ஸுங்கிறத யோசித்தாங்கன்னா கொஞ்சம் ஒரு நடுத்தர வர்க்கமா யோசிக்கிறவங்க இருப்பாங்க.
ஒரு இடத்துல இருக்கும்.
இருந்தாலும் இவ்வளவு கோடியை பண்ணு அப்படிங்கிறப்ப இப்ப அதுக்கு வங்கியில உதவி செய்வாங்களா அவங்க?
இல்ல இல்ல, இது வந்து வரியை பிடிச்சிட்டு கொடுப்பாங்க. இது வந்து அவனுக்கு வரி பிடிச்சிட்டு கொடுப்பாங்க.
வரியை பிடிச்சு கொடுக்குற மாதிரி.
அந்த மாதிரி அப்படிதான் நடக்கும்.
ம் ம் ம். இப்ப வரியை பிடித்து கொண்டு கொடுத்தாலுமே உலக அளவில் நமக்கான முகமாக மாறி இருக்காங்க. மல்யுத்த வீராங்கனையும் அவங்க தான்.
ஆமா
இந்தியாவின் மகள்கள் அவங்க வேறு விதமாக அவமானப்படுத்தப்பட்டாங்க.
ஆமா,
ஒரு இந்தியாவின் முகமாக மாறிய, ஒரு தேசத்தின் அடையாளமா மாறியவர் ஒரு தமிழருங்கனால, தமிழ்நாட்டுக்காரங்கனால இவங்க வரியை பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. ஒரு வரி நிமித்தம் கூட அவங்க செய்ய முடியாது.
அது பண்ண மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தேசத்தின் அடையாளமா நரேந்திர மோடியை தவிர வேற யாரும் இருக்கிறதே இவங்க விரும்ப மாட்டாங்க.
அது தேசத்துக்கு லாஸ் ஆயிருங்கிறாங்களோ?
நரேந்திர மோடியே போய் செஸ் ஆடணும், அவரே போய் மல்யுத்தமும் பண்ணி அப்பதான் இவங்களுக்கு வந்து வரி விலக்குகள்லாம் கிடைக்கும்.
வரி விலக்கெல்லாம் உண்டு.
வரி விலக்குலாம் உண்டு.
ம்.
இல்லை அப்படின்னா வரி விலக்குகள் எல்லாமே, அல்லது அதானி பையன் வந்து செஸ் போட்டிகளுக்கான தலைவராக இருந்தாருன்னா வரி விலக்கு கொடுப்பாங்க. அதை தாண்டி சாதாரணமான மக்கள் அவங்க தேசத்தின் பெருமையா மாறுறதே இவங்க விரும்பல. அதான் இதோடைய உண்மையான விஷயமா இருக்கு.
ம். உன்னோட அடையாளம் வறுமை தான், நீ பெருமையெல்லாம் மாறக்கூடாது.
வறுமை தான், பெருமையெல்லாம் பாட எங்களை புகழ்ந்து பாடிக்கிட்டே இரு. அதுதான்.
இப்ப இந்த வரி அமைப்பு டோட்டலா பிரச்சனையா இருக்கு, அப்படிதானே? அந்த வரிங்கிற அமைப்பு தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆமா, இல்ல வரி அப்படிங்கிறது இவங்க நிறைய கூட்டுறாங்க. இப்போ அந்த சர்சார்ஜ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கொரோனா காலகட்டத்தில் போடப்பட்டது. இதுல என்ன கொடுமை அப்படின்னா, அந்த சர்சார்ஜ் செஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அவங்க எப்ப அதிகரிக்கிறாங்க அப்படின்னா கொரோனாவுடைய காலகட்டத்தில் அதிகரிக்கிறாங்க. இந்த ஒன்றிய அரசாங்கம் போடக்கூடிய பல்வேறு வரிகள்ல மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடுக்க வேண்டிய சதவீதம் இதுக்கு முன்னாடி ஒரு 9% இருந்துச்சு. அதை வந்து ஒரு 4% குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக இவங்க உருவாக்கின வரிகள் தான் இந்த செஸ் சர்சார்ஜஸ்லாம்.
செஸ் எல்லாம் ஏதோ தேசத்தின் வளர்ச்சின்னு சொல்லி தானே போட்டாங்க.
ஆமா,
அந்த வரி எதுக்கு வாங்குறோம்னா தேசத்தின் வளர்ச்சிக்காக.
அதாவது கல்வியை தேசத்தின் முழுக்க கல்வியை வளர்த்தெடுக்க, விவசாயத்தை வளர்த்தெடுக்க, அந்த சர்ச்சார்ஜ் அந்த கூடுதல் வரிகள் இருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் முன்னாடி விவசாயத்திற்காக, கொரோனா நிவாரணத்துக்காக, இப்படி பல காரணங்களை வச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் ஒன்றிய அரசாங்கத்தோடைய பாக்கெட்டுக்கு போகுமே தவிர அது மக்களுக்கு வராது.
இப்ப இது ஒரு நம்ம வந்து வெறுமனே ஒரு ஸ்டேட் வர்சஸ் சென்ட்ரல் அப்படின்னு பேசுகின்ற அரசியல் அல்லது நடத்துகின்ற யுத்தம்ங்கிறது எந்த அளவுக்கு சாமானிய மக்களுக்கான பிரச்சனையாகவும் அது இருக்கு பாருங்க.
ஆமா,
இதை மக்கள் வந்து ஏதோ இந்த கவர்மெண்ட் வர்சஸ் அந்த கவர்மெண்ட்டுங்கிற மாதிரி பாக்குறாங்க.
இல்ல இந்த கவர்மெண்ட் விசஸ் அந்த கவர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரியான கேம்பெயின் பண்ணப்படுது. இப்போ சாதாரணமாக மக்களுக்கு வந்து தெரியும், அவங்க அன்றாடம் வந்து இப்போ வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் கேட்டது தான், நான் ரெண்டு பொருளை வாங்க, ஒரே பொருளை ரெண்டு விதமாக கொடுக்குறப்ப நீங்கள் வரி போடுறீங்க அப்படின்னா மக்கள் வந்து இது இவ்வளோ போடுறாங்களே அப்படின்னு ஒரு கோபம் சாதாரணமாக மக்களுக்கு வரும். இந்த சில்லறையாக வாங்கக்கூடிய இதில் வேணால் அந்த விலைகள் தெரியாமல் போகலாம். மெடிக்கல் இன்சூரன்ஸுக்கு ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். ஆனால் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, இந்த ஊடகங்கள்ல இந்த வலதுசாரிக்கு ஆதரவான கருத்துக்களை உருவாக்கக்கூடியவங்க, இல்லை இன்னொரு தரப்புல அவங்கள பாதுகாக்கிறதுக்காக விவாதங்கள்ல பேசக்கூடிய இந்த மற்ற ஆதரவாளர்களா இருக்கிறவங்களா இருக்காங்களே, கருத்து உருவாக்கம் செய்யறவங்க, அவங்க வந்து இதை வந்து ஏதோ நரேந்திர மோடிக்கும் தமிழ்நாட்டு முதல்வருக்குமான நேரடி அவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ பங்காளி சண்டை அந்த மாதிரியான பாஜக இவங்க ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட இப்படி முட்டிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க, விட்டு கொடுத்து போகணுங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை மாநில நலன் கருதி விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை உருவாக்குவாங்களே தவிர ஒரிஜினலா நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய மக்கள் இருக்காங்களே அவங்களுக்கு தெரியும் ஒன்றிய அரசாங்கம்.
அப்படி அப்படி சொல்லிடுறாங்க. திமுக வர்சஸ் பாஜக அப்படிங்கிற மாதிரி.
அதனாலதான் வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனருக்கு இவங்க மன்னிப்பு கேட்க வச்சோன்னா சோசியல் மீடியாவில் கொந்தளிக்கிறாங்க, இந்த குகேஷ்க்கு வரி போட்டோன்னே கொந்தளிக்கிறாங்க. இப்போ மக்கள் வந்து எல்லா வகையிலும் உணர்வாங்க. இப்போ சமீபத்தில் வந்து அமெரிக்காவில் ஒரு பையன் வந்து ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஓனரை சுட்டுட்டான். எல்லாருமே வந்து அது ஒரு பெரிய பதட்டத்துக்குரிய சூழலா மாறுது. ஆனா எல்லாருமே அவங்க அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியால பாதிக்கப்பட்ட ரீக்ளைம் பண்ணி பணம் வாங்க முடியாத இந்த சோகங்களை சொல்லி அந்த ஓனருக்கு எதிராக தான் பேசுறாங்க. அப்போ மக்களுக்கிட்ட நேரடியான பாதிப்புகள் இருக்கு. அது இது அது இந்த மாதிரியான இடங்கள்ல வெளிப்படுது. அதை மடைமாற்றுறதுக்கான பிரச்சாரமா வெவ்வேறு வடிவங்கள்ல வேற வேற பிரச்சாரம். இப்ப தமிழ்நாட்டில் இன்னைக்கு இது ஒரு மிகப்பெரிய விவாதமா நடந்துட்டு இருக்கா, அப்ப குகேஷை வச்சு வேற ஏதாவது பேசுவோம் அப்படின்னு அதை டைவர்ட் பண்ணி விடுற வேலைகளை பலரும் பண்றாங்க.
இதுல இன்னொன்னு, குகேஷை பத்தி நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க நம்மலாம் பெருமையா போட்டுக்கிட்டு இருக்கப்ப ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு அவர் என்ன போடுறாரு, எங்க தெலுங்கு பையன் ஜெயிச்சுட்டான் அப்படின்னு அவர் ஒரு குண்டு தூக்கி போடுறாரு.
அவர் ஒண்ணு அவரை பொறுத்த வரைக்கும் அவர் நிர்மலா சீதாராமன்ட்ட பேசி அவர் வரி விலக்கு வாங்கி கொடுத்துருக்கணும்ல. அந்த பையன் வந்து அந்த
ஆமா, எங்க தெலுங்கு பையன் அப்படியே வாங்கி தந்திருக்கணும்ல.
வாய் திறந்து வரி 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 விலக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம்.
அவங்களாம் இப்ப ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. இந்த பாஜக அரசுக்கு இம்மி கூட தொந்தரவு தராத.
தொந்தரவு இல்லாத ஆட்களா இருக்கிறாங்க.
ஆமா.
அப்புறம் இப்ப அந்த அவங்க இதுக்கு முன்னாடி வந்து பயிற்சிக்காக பயிற்சிக்கு உதவி பண்ணியிருந்திருக்கலாம். இல்ல அவர் வந்து அவரை ஊக்குவிக்கிறதுக்காக பல செஸ் போட்டிகள் அவங்க ஆந்திராவில் பண்ணியிருந்திருக்கலாம். இப்படியான வேலைகள்லாம் பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலா சந்திரபாபு நாயுடுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டு இன்னைக்கு இந்த குகேஷுடைய வெற்றி, அதுக்கு பின்னாடி தமிழ்நாடு அரசு செஞ்ச உதவிகள், அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு அறிவித்த பரிசுகள், ஒன்றிய அரசை நோக்கி இந்த வரி தொடர்பான கேள்விகள் இருக்குல்ல, இதை மொத்தமா டைவர்ட் பண்ணி குகேஷ் தமிழரா தெலுங்கரா அப்படின்னு ஒரு விவாதத்தை நடத்துறதுக்கான முதல் ஸ்டேட்மெண்ட்டை பாஜகவை காப்பாத்துறதுக்காக சந்திரபாபு நாயுடு வைக்கிறார். அது அதுக்கப்புறம் ஆமா ஆமா இது வந்து இன்னைக்கு எல்லாருமே இதை கேட்டுக்கிட்டு இருக்கப்ப அவர் ஏன் வேற ஒண்ணு கேட்கிறாரு, வேற ஒண்ணு பேசுறாரு, ஒரு உருவாக்குறாரு.
ஓ, இதுவே பாஜகவோட வாய்ஸ் தான். தேவையே இல்லாத ஒரு மொழி பிரிவினையை உண்டு பண்றாரு. மொழி பிரிவினை, மாநில பிரச்சனை தேவை.
மாநில பிரச்சனை அதெல்லாம் அவர் ஏன் உருவாக்குறாரு? அவரை பொறுத்த வரைக்கும் குகேஷுக்கு வரி போட்டுறது இதெல்லாம் அவங்க எதிர்பாராதது. இப்படியே திடீர்னு இப்படி ஒரு பூதம் கிளம்பும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கல. அப்ப இதையெல்லாம் திசை திருப்பதுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரியான வழிகள் பாதைகளை தேடினாங்க. அதுல ஒண்ணு ஒரு ஐடென்டி பாலிடிக்ஸை போடு, ஒரு அடையாள அரசியலை போட்டு விட்டு அப்புறம் இங்க இவங்க அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க,
ஒரு ஐடென்டி பாலிடிக்ஸ்ல போய் இவங்க சிக்க வச்சுக்கிட்டு இவங்க தமிழ்நாட்டுக்குள்ள அவன் என்ன இருந்தாலும் தெலுங்கு தானாம இவன் எவனாவது தூண்டி விட்டுக்கிட்டு இங்க தூண்டி விட்டுக்கிட்டு.
எவ்வளவு தூண்டி தூண்டி விடுறது. அப்ப அந்த இடத்துக்குன்னா வந்து இதை கொண்டு போற வேலையை பாக்குறாங்க. இது வந்து பாஜகவை வரியை நோக்கி எப்படி வந்து ஒரு பையன் இன்சூரன்ஸ் கம்பெனி ஓனரை சுட்ட உடனே இன்சூரன்ஸ் கம்பெனிகளுடைய ஊழல்கள் குறித்து சுரண்டல்கள் குறித்து அந்த நாட்டு மக்கள் கொந்தளிக்கிறாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான வரி சிக்கல்கள் அடையாளப்படுறப்பெல்லாம், அது அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனரா இருக்கலாம், குகேஷா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு அந்த கார் ஒருத்தர் ஸ்டேட்டஸ் தான் போட்டார், அதையும் அவ்வளவு பேர் ஷேர் பண்ணி அது ஒரு பெரிய விவாதமா மாறிச்சு. அதனால மக்கள் வரிகளால பாதிக்கப்படுறாங்க. இப்படியான காலகட்டங்கள்ல இந்த திசை திருப்பல் வேலையை பண்றது அதுதான். இப்ப தமிழ்நாட்டுல ஒரு 6 டிஸ்ட்ரிக்ட் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. மக்கள் எங்களுக்கு வந்து 33,000 கோடிக்கு மேல பாதிப்பு தேவைப்படுது, பணம் கொடுங்க, தேசிய பேரிடர் அறிவிங்கன்னு தமிழ்நாடு அரசு கேட்குது. அன்னைக்கு வந்து பார்வையிட வந்து கோயிலு உண்டியலு தேரு சப்பரம் போற வழின்னு நிர்மலா சீதாராமன் பேசுறது விவாதத்தை மாத்துறது.
ஆமா ஆமா.
அப்ப இந்த விவாதத்தை அன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அப்படி மாத்துறாங்கன்னா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு இப்படி மாத்துறாரு. இது எல்லாமே பாஜகவுடைய அவங்க இப்படிதான் நிறைய காய் நகர்த்துகள்ல பண்ணுவாங்க.
மாநில சுயாட்சி, தமிழனுக்கான நிதி இல்லை, தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுதுன்னு பேசுனா அவங்க கடவுள், மதம், சாதி, மொழி, அடையாளம், மாநில பிரச்சனைன்னு இந்த அடையாள சிக்கலுக்குள்ள அந்த மாதிரி பேசிடுறது.
கடவுள் மதம் திசை திருப்பி விடுவாங்க. அந்த மாதிரி பேசி அதை திசை திருப்பி விடுறது, அது அவங்க அஜெண்டா.
அத
அது அதை வந்து அதை ரொம்ப வேகமா அவங்க பண்ணிடுவாங்க.
இங்க உடனே இப்ப குகேஷுக்கு ஆதரவா நிக்க வேண்டிய நம்ம ஆட்களே மாரியப்பனுக்கு கொடுக்கலையாமே, இவரு கொடுத்துருக்காங்களாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு
அப்படின்னு போட்டு மாரியப்பன் தமிழர், குகேஷ் தமிழர், உங்களுக்கு மொழி பாசமா தெளிப்பாசமா அப்படின்னு இவங்க விவாதத்தை உருவாக்குறது.
ரெண்டு பேருமே நம்ம பிள்ளைங்க தான் தமிழ்நாட்டு மக்கள் பாக்குறாங்க.
அப்ப அதுல ஃபேக்டாவது இருக்கா அப்படிங்கிறதும் இல்லை. இப்ப மாரியப்பனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவர் முதல்ல போய் ஜெயிச்சுட்டு வர்றாரு, அவருக்கு 2 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ரெண்டாவது 2021 போய் வெள்ளிப்பதக்கம் வெற்றி பெற்று வர்றாரு, தமிழ்நாடு அரசு 2 கோடி ரூபாய் கொடுக்குது. அவருக்கு வந்து TNPL நினைக்கிறேன், அதுல ஒரு இளநிலை அந்த குரூப் 2 லெவல்ல உள்ள ஒரு வேலை அவருக்கு போட்டு கொடுக்குறாங்க. அடுத்து மூணாவது முறை ஜெயிச்சுட்டு வர்றாரு, 1 லட்சம் கொடுக்குறாங்க. அடுத்து 75 லட்சம் கொடுக்குறாங்க. இப்ப இது எல்லாமே என்ன அப்படின்னா தமிழ்நாடு அரசுக்குன்னு ஒரு கேட்டகரி இருக்கு. என்ன அப்படின்னா ஒலிம்பிக்ல போய் ஒருத்தர் போட்டியிட்டு ஜெயிச்சுட்டு வர்றாரு அப்படின்னா தங்கப்பதக்கம் ஜெயிச்சா 3 கோடி, வெள்ளிப்பதக்கம் ஜெயிச்சா 2 கோடி, வெண்கலப்பதக்கம் ஜெயிச்சா 1 கோடி அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு இதாக ஃபாலோ பண்றாங்க, அதை கொடுக்குறாங்க. இப்ப இதே மாதிரி இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் ஒலிம்பிக் அந்த மாதிரி நேரடியான விளையாட்டுகள் இருக்குல்ல, அதுல வெற்றி பெற்றுட்டு வந்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். அந்த பாரா ஒலிம்பிக் குறித்துலாம் அதிக அளவுல யாரும் பேச மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அந்த பாகுபாடை உடைச்சிருக்கு, உடைச்சி கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இவரு மாரியப்பனே 5 கோடி ரூபாய்க்கு மேல இதே மாதிரி மாநில அரசாங்கத்துடைய பரிசு பெற்றிருக்காரு, அரசாங்க வேலை பெற்றிருக்காரு. இப்ப இப்ப மனோஜ்னு ஒருத்தர், அவர் வந்து மதுரைக்காரர், அவரும் இதே மாதிரி தடகள வீரர். அவர் ஒலிம்பிக்ல வெற்றி பெறல, ஆனா தடகள போட்டியில போட்டிட்டு வெற்றி பெற்று வர்றாரு. அவரை தமிழ்நாடு அரசு ஊக்குவிக்குது, அவருக்கு அரசு வேலை போட்டு கொடுக்குது. அவரு இப்ப 19 லட்சமா எவ்வளவோ கொடுத்தாங்க. அவருடைய வாழ்க்கையே மாறுது. அது வரைக்கும் வந்து ரொம்ப பெரிய அளவுல ஒரு எந்த வேலையும் கிடைக்காம வறுமையில இருந்த ஒருத்தர் இந்த தடகள போட்டிக்கு போறதுக்கும் மாநில அரசு உதவி பண்ணுது. போய் பங்கெடுத்து அவர் வெற்றி பெற்றுட்டு வர்றாரு. அவருக்கு அரசு வேலை இதெல்லாம் கொடுத்த பிறகு அவருக்கு திருமணம் நடக்குது. இப்ப அவருடைய வாழ்க்கையவே இந்த மாதிரி மாத்திருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டுல நிறைய கதைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு மாரியப்பன் விசஸ் குகேஷ், தமிழ் தெலுங்கு இப்படி ஒன்ன திசை திருப்பி விடுறது. இந்த மாதிரி கரெக்டா இந்த விவாதங்கள்லாம் எப்போ வரும் அப்படின்னா ஒன்றிய அரசாங்கத்தை நோக்கி எப்பெல்லாம் கேள்வி எழுகிறதோ அப்பெல்லாம் வந்து மடைமாற்றுறது.
மடைமாற்றுவதற்கான
உங்களை பத்தி தெரியாதா, நீங்களே இப்படி தானே அப்படின்னு ஒண்ணு மடைமாற்றுறது. அது சந்திரபாபு நாயுடு
அங்க டெல்லி மேல உள்ள கோபத்தை மடைமாற்றுவதற்கான வேலையை இங்க உள்ள மாநிலத்தின் மீது பண்றது, அந்த மாதிரி திசை திருப்பி விடுறது.
மடைமாற்றுறதுக்கான வேலையை பண்றது. இப்ப இவங்க பண்றதுக்கான விதையை யாரு போடுறா? சந்திரபாபு நாயுடு போடுறாரு. இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு, இந்த பக்கம் வந்து தெலுங்கு எதிர்ப்பு பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு குரூப் எல்லாரும் சேர்ந்து
அது ரெண்டும் யாருக்கு சாதகமா அமையுதுன்னா டெல்லிக்கு.
டெல்லிக்கு, ரெண்டு பேருமே டெல்லியோட க்ளோஸா இருப்பாங்க. இவர் அமைச்சரவையிலே இருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. அவ்வளவுதான் இந்த இடையில இருக்கக்கூடிய அரசியல்.
சந்திரபாபு நாயுடு ராம்தாஸ் அத்வாலாவா மாதிரி மாறிடுவார் போல பிஜேபிக்காக.
ஆமா ஆமா
அவர் ராம்தாஸ் அத்வாலையுடைய வேலையே வந்து எந்த ஸ்டேட்ல பிஜேபிக்கு பிரச்சனையா இருந்தாலும் போய் அதை பண்ணிட்டு இருப்பாரு.
போய் பண்ணிடுறோம். ஆமா ஆமா
ஒரு தலித் அமைப்பு வேற நடத்துறேன்னு சொல்லிக்கிட்டு சந்திரபாபு நாயுடுவே கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு ஆயிடுவார் போல.
ஆமா ஆமா. இப்ப இதுக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் தான் ஏதோ கிங் மேக்கர், இவரை இது குடைச்சலா இருப்பாங்கலாம் சொன்னாங்க.
கிங் மேக்கரு
ஆனா நான் அப்பவே சொன்னேன், அவங்க எப்படிலாம் இருக்க மாட்டாங்க, அவங்க அவருக்கு ஆட்சி நடத்தணும்னா பிஜேபி எம்எல்ஏக்கள் வேணும், இவரும் அப்படிலாம் இருக்க மாட்டாரு. உண்மையிலே இந்தியா கூட்டணி எம்எல்ஏக்கள் தான், எம்பிக்கள் தான் அப்படி இருக்க போறாங்க அப்படின்னு அதே தான் நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா நமது அடையாளம், நமது வெற்றி என்று பார்க்க வேண்டிய இந்த இந்திய நாடு, இவன் தமிழன், இவன் தமிழ்நாட்டுக்காரன், இவனுக்கு வரி போடலாம், இந்த மாதிரியான விஷயங்களை பார்ப்பதன் மூலமாக அடுத்து வரப்போகின்ற நடுத்தர வர்க்க, அடித்தட்டு வர்க்கத்தை சேர்ந்த தமிழர்கள், தமிழர்கள் மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்தை சேர்ந்தவங்களும் ஹிந்தி ஸ்பீக்கிங்லேயும் அவங்க யாருக்கு செய்ய போறாங்கன்னு இருக்கு.
ம் ம் யாருக்கு?
ஸோ அவர்களுக்கு வருங்காலத்தில் நம்ம அங்கே போகலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை உடைக்கிற மாதிரியான வரியை போடுறாங்க. இது ரொம்ப ஆபத்து. நாம் அடிப்படையில் தமிழ்நாடு எழுப்புகின்ற அந்த மாநில சுயாட்சிங்கிறது எவ்வளவு முக்கியமான அரசியல்ங்கிறத இதுலேயும் நம்ம நிரூபணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
கொரோனா காலத்திலையும் நம்ம மாநில சுயாட்சி, தடுப்பூசியை எங்க கையில விடுங்கன்னு கேட்டோம்.
ஆமாம்.
நாங்க தடுப்பூசி பார்த்துக்கிறோம்ப்பா, நாங்க பார்த்துக்கிறோம், நீங்க பார்த்து வர வேணாம், எங்க மாநிலத்தை நாங்க பார்த்துக்கிறோம்லாம் கேட்டோம். ஸோ அந்த மாநில சுயாட்சி அரசியல் தான் இன்று வரை எல்லாத்துக்கும் தேவையா இருக்கு இந்தியாவுக்கு அப்படிங்கிறத இந்த ஒலிம்பிக்ல அந்த வரி போடுவது முதற்கொண்டு அந்த அரசியல் தான் இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத ரொம்ப விரிவா ஆதாரத்தோட சொன்னீங்க. யாரெல்லாம் டெல்லிக்கு ஆதரவாக வேறு வேறு குரல்களில் இதை மடைமாற்றுகிறார்கள் என்பதையும் நீங்க தெளிவுபடுத்துனீங்க.
நன்றி.